அது ஒரு நந்தவனம். நந்தவனத்தில் உட்காந்துக்கிட்டு அந்த மலையையே ஏக்கத்தோடு பார்த்துக்கிட்டு இருந்தா காந்திமதி. தாயுமானவா, நேத்திக்கு வர உன்னை மலையேறி பார்த்துட்டு போனேன், வலியோ வேதனையோ இல்லாமல் பார்த்துட்டு போனேன். ஆனால் இன்னைக்கு வலி அதிகமாயிடுச்சு. முதுகு பக்கம் நிரந்தரமாக வலி உட்காந்துருச்சு. ஆடுகால் தசையெல்லாம் இறுக்கமாயிடுச்சு. நடந்தாலே மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது. இன்னைக்கு உன்னை வந்து பார்க்க முடியுமா தெரியலையே. அடுத்தடுத்த நாளில் பாதி தூரம் வரத்துக்கே தெம்பு இருக்குமான்னு புரியலையே. ஆனால் உன்னை பார்க்காம உன்னை வழிபடாமல் ஒரு நாளும் நான் இருந்தது இல்லையே நினச்சிக்கிட்டே மலையை பார்த்துக்கிட்டே ஏக்கத்தோட உட்கார்ந்துருந்தா. காந்திமதி சாதாரணமானவல்ல. சூரவதித்தன் சோழன் அப்படிங்கிற மன்னனுடைய மனைவி அவள். அது மட்டுமா, நாகக்கன்னியாக பிறந்தவளாம். இந்த பூமியில மானிடராக வந்து உதித்தவள். இவளுடைய அழகுல மயங்கிய மன்னன் இவளை பற்றி அறிந்து வியந்து இந்திரனுடைய அனுமதியோட காந்திமதியை கல்யாணம் பண்ணிட்டான். என் அப்பனே தாயுமானவா, உன்னை தரிசிக்க முடிஞ்சாலே போதும். மலையையே சிவபெருமானாக தாயுமானவராக நினைச்சி கரம் குவித்து வணங்கினாள் காந்திமதி. அவளுக்கு விசும்பல் வரத் தொடங்கியது. பெருங்குரல் எடுத்து அழுகையும் வந்தது. அப்போது அங்கே வில்வ வாசனை தடக்கென்று சூழ்ந்து கொண்டது. காந்திமதிங்கிற கர்ப்பிணிக்கு முன்னே ரிஷபாரூடராக உமையவளோட காட்சி தந்தார் சிவபெருமான். கர்ப்பிணியான நீ இனி என்னை தரிசிக்க இவ்வளவு தொலைவெல்லாம் வர வேண்டாம், மலையெல்லாம் ஏற வேண்டாம், இதோ இங்கேயே என்னை தரிசிக்கலாம், உமையவள் உனக்கு துணை இருப்பா அப்படின்னு அருளி மறைந்தார் சிவபெருமான். அந்த இடத்திலிருந்து ஒரு லிங்கம் ஒன்று வெளிப்பட்டுச்சு. பிறகு இங்கேயே அம்மையையும் அப்பனையும் தரிசிச்சுட்டு வந்தா காந்திமதி. அடுத்து சுகப்பிரசவமானதாகவும் அதே நிறைவோடு அம்மைக்கும் அப்பனுக்கும் கோயில் எழுப்பி வழிபட்டாள்னு தெரிவிக்குது ஸ்தல வரலாறு. திருச்சியில உறையூர்ல இருக்கு ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் கோவில். அம்பாளுடைய திருநாமம் குங்குமவள்ளி அம்பாள். இந்த அம்மனுக்கு வளைகாப்பு அம்மன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. காந்திமதிங்கிற பக்தையோட சுகப்பிரசவத்துக்கு அருளிய குங்குமவள்ளிய தரிசனம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா சுகப்பிரசவம் நிச்சயம் நடக்கும் அப்படின்னு இங்க இருக்கிற பக்தர்கள் சிலிர்ப்போட சொல்றாங்க. இந்த பகுதியில எந்த பெண்ணுக்கு வளகாப்பு நடந்தாலும் முன்னதாக குங்குமவள்ளிக்கு கைகள் நிறைய வளையல்களை அடுக்கி அழகு பார்த்துட்டு தான் கர்ப்பிணி பெண்ணுக்கு வளகாப்பு விழாவே நடத்துறது வழக்கம். தாயை போல கருணையும் கனிவும் கொண்டு காட்சி தருகிறாள் குங்குமவள்ளி. கர்ப்பிணிகள் தினமும் இவளை தரிசித்த வண்ணமாகவே இருக்கிறாங்க. கரு சுமந்து பிரசவத்துக்கு காத்திருக்கிற பெண்கள் திருச்சி உறையூரில் இருக்கிற குங்குமவல்லி அம்பாளை ஸ்ரீ தான்தோன்றீஸ்வர சிவபெருமானை மனதார வேண்டிட்டாலே போதும், சுகப்பிரசவம் வாழ்க்கையில் நிச்சயம். அது மட்டுமல்ல, திருமணம் ஆகாமல் தடைபட்டு கொண்டே இருக்குதுன்னு கலங்குகிற பெண்கள் இங்கே வந்து வேண்டிக்கிட்டா வாழ்க்கையில் நல்லதொரு கணவன் வாய்க்கப் பெறுவார்கள் அப்படின்னும் இந்த பகுதி மக்கள் சிலிர்ப்போட வியப்போட மகிழ்ச்சியோட தெரிவிக்கிறாங்க. உறையூர் தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவிலில் இருக்கிற குங்குமவல்லி அம்பாளை மனதார பிரார்த்தனை செய்வோம். மங்கள காரியங்கள் தட்டாமல் நடந்தேறும். மங்காத செல்வத்தை தந்தருள்வாள் குங்குமவல்லி.